சஹீஹ் முஸ்லிமுடைய எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாவது ரிவாயத். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, காற்று பலமாக வீச ஆரம்பித்தால் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சிலத் பிஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ் என்ற துஆவை ஓதுவார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் உன்னிடத்திலே இந்த காற்றுடைய நலவையும், வ கைர மா ஃபீஹா, அந்த காற்றிலே என்னென்ன விடயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதனுடைய நலவையும், வ கைர மா உர்சிலத் பிஹி, இது எதன் மூலம் அனுப்பப்பட்டதோ அதனுடைய நலவையும் உன்னிடத்திலே கேட்கிறேன். மேலும் இந்த காற்றுடைய கெடுதியை விட்டும், இந்த காற்றுக்குள்ளால் என்னென்ன கெடுதியெல்லாம் மறைந்திருக்கிறதோ அந்த அனைத்து கெடுதிகளை விட்டும், இது எதற்காக வேண்டி அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த கெடுதிகளை விட்டும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தொடர்ந்து சொல்றாங்க, இதா தகய்யலத்தி ஸமா தகய்யர லௌனுஹு, வானத்திலே மேகங்கள் அப்படியே பரவ ஆரம்பித்து விட்டால் நபி அவர்களுடைய முகமே மாறிவிடும். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஹரஜ வ தஹல வ அக்பல வ அத்பர, அவர்கள் அப்படியே டென்ஷன் ஆனவர்களாக உள்ளே செல்வார்கள், வெளியே வருவார்கள், முன்னால் செல்வார்கள், பின்னால் செல்வார்கள், இப்படி அவர்கள் மாறி மாறி செய்து கொண்டிருப்பார்கள்.